என் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். மலமிளக்கி பாட்டி உணவு இரவு, பலப்படுத்தும் பாட்டி உணவு காலை. பயன்படுத்தும் முறை: மலமிளக்கி பாட்டி உணவு இரவு உணவு சாப்பிட்ட பிறகு பதினைந்து நிமிடம் கழித்து இருநூறு மில்லி லிட்டர் சூடான கொதி நீரில் ஐந்து கிராம் அல்லது ஒரு ஸ்பூன் கலந்து ஆறிய பிறகு உமிழ்நீரோடு கலந்து பொறுமையாக குடிக்க வேண்டும். காலையில் எழுந்தவுடன் பலப்படுத்தும் பாட்டி உணவு இருநூறு மில்லி லிட்டர் சூடான கொதி நீரில் ஐந்து கிராம் அல்லது ஒரு ஸ்பூன் கலந்து ஆறிய பிறகு உமிழ்நீரோடு கலந்து குடிக்க வேண்டும். உடலில் உள்ள கழிவை பொறுத்து தினசரி எத்தனை முறை கழிவு வெளியே வரும் என்பதை அவரவர் உடலுக்கு ஏற்ப மாறுபடும். ஏழிலிருந்து பதினைந்தாவது நாட்களுக்குள் செரிமான கோளாறு, வயிறு உப்புசம், நெஞ்செரிச்சல், மலச்சிக்கல் போன்ற உபாதைகள் தானாகவே இந்த உடல் சரி செய்துவிடும். கழிவுகளை வெளியேற்றுவதற்கு உடலுக்கு உதவி செய்தோம். அதனால் தன்னைத்தானே இந்த உடல் புதுப்பித்துக் கொண்டது. பதினைந்து நாட்களிலிருந்து முப்பது நாட்களுக்குள் தினசரி பலப்படுத்தும் பாட்டி உணவும் மலமிளக்கி பாட்டி உணவும் சாப்பிட்டு வரும்போது நம் உடலில் உள்ள அந்தந்த பாகங்கள் அந்தந்த இடத்திற்கு சென்றுவிடும். உதாரணமாக வயிறு வெளியே வந்திருந்தால் வயிறு உள்வாங்கிவிடும். முப்பதிலிருந்து நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள் நம் உடலில் இருந்த பலவிதமான உபாதைகள் தானாகவே இந்த உடல் சரி செய்துவிடும். கழிவின் தேக்கம், நோய் குடல் சுத்தம், உடல் சுத்தம், உணவு மாற்றம், உடல் மாற்றம். உடல் எடை அதிகமாக இருப்பவர்களுக்கும் உடல் எடை குறைவாக இருப்பவர்களுக்கும் அற்புதமாக மலமிளக்கி பலப்படுத்தும் இரண்டு உணவுகளும் உதவி செய்யும். ஒல்லியாக இருப்பவர்கள் கழிவுகளை வெளியேற்றி நன்கு சாப்பிடும்படியாக மாற்றிவிடும். அதனால் உடல் எடை கூடும். உடல் எடை அதிகமாக இருப்பவர்களுக்கு உடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்றி உடலை அழகான தோற்றத்திற்கு மாற்றிவிடும். மலமிளக்கி பாட்டி உணவு பலப்படுத்தும் பாட்டி உணவு தொடர்ந்து பயன்படுத்தும் போது அவரவர் உடலுக்கு ஏற்ப ஒரு நாளைக்கு நான்கு முறை அல்லது ஐந்து முறை கழிவு வெளியேறக்கூடும். பயப்பட வேண்டாம். கழிவு எவ்வளவு நம் உடலில் இருக்கிறதோ அது வெளியேறிய பிறகு தானாகவே நின்றுவிடும். முக்கிய குறிப்பு: உடல் கழிவுகளை வெளியேற்றுவதற்கு நாம் சாப்பிடும் மலமிளக்கி பாட்டி உணவும் பலப்படுத்தும் பாட்டி உணவும் பேதி மருந்து அல்ல. பேதிக்கு மருந்து சாப்பிடுகிறோம் என்றால் நாம் சாப்பிட்ட பேதி மருந்து உடலில் உள்ள நீர் சத்துக்களை உறிந்து கழிவுகளை வெளியேற்றும். தொடர்ந்து நீடித்தால் உடலில் உள்ள நீர் சத்துக்கள் குறைந்து உடல் உபாதை ஏற்படும் நிலைக்கு போகும். அதனால் நிறுத்துவதற்கு ஏதேனும் ஒரு மருந்தை சாப்பிட வேண்டும். இது பேதிக்கு சாப்பிடும்போது ஏற்படும் ஒரு நிகழ்வு. மலம் இறுகுவதற்கு முன்பு கழிவுகளை வெளியேற்றுவதற்கு இந்த பாட்டி உணவும் பலப்படுத்தும் உணவும் உதவி செய்யும். இது அனைவருக்கும் ஏற்ற உணவு.
குழந்தைகளுக்கு விடுமுறை நாட்களில் மட்டுமே மலமிளக்கி பலப்படுத்தும் பாட்டி உணவை சாப்பிடக் கொடுக்கலாம். அளவு நூறு மில்லி லிட்டர் கொதி நீரில் அரை ஸ்பூன் கலந்து கொடுக்கலாம். நான்கு முறை அல்லது ஐந்து முறை குழந்தைகளின் வயிற்றில் உள்ள கழிவுகள் வெளியேறும், தானாக நின்றுவிடும். நிறுத்துவதற்கு எதையும் கொடுக்க வேண்டாம். மலமிளக்கி பாட்டி உணவும் பலப்படுத்தும் பாட்டி உணவும் சாப்பிடும்போது அனைத்து வகையான உணவுகளையும் எடுத்துக்கொள்ளலாம். அனைத்து வகையான கழிவுகளையும் வெளியேற்றுவதற்கு மலமிளக்கி பாட்டி உணவும் பலப்படுத்தும் பாட்டி உணவும் உதவி செய்யும். உணவே மருந்து என்றார்கள் வென்றார்கள் நம் முன்னோர்கள்.